AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் தை மாதம் ஒன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் பாருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை இந்த நாற்பது நாட்களும் செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுவதனால என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன ஒரு யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, சிம்மம்ங்கிறது காலப்புருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க, மக்களுக்காகவே பிறந்து மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது பொதுநல சேவை, அதாவது பொதுநல சேவை, நாட்டுப்பற்று, இதெல்லாம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே போல் ஜனவசியம் அதிகமுடையவர்கள், எங்கே போனாலும் நிர்வாக திறமை அதிகமுடையவர்கள், ஒரு தொழிலில் பாருங்க ஒரு மேன்மையான இடத்துக்கு வரக்கூடியவங்க, அதாவது தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியவங்க எல்லாமே பாருங்க பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்களாக இருப்பார்கள். மேலும் புகழை அதிகம் விரும்பக்கூடியவர்கள், பெரும்பாலும் தன்மானம் உடையவர்கள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ராசிக்கு பதினோராம் இடத்திலே வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராசிக்குள்ள கேது இருக்கிறார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில். அதே போல் உணவு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும். ஏன் அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனை வரும், பேச்சினால பிரச்சனை வரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில். அதே போல் உத்தியோக ரீதியாக பாருங்கள் ஒரு சில கஷ்டங்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி காலகட்டத்தில் என்றைக்குமே கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பாருங்க, ராசிக்குள்ளே வேற கேது இருக்கிறார். யாரெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கீங்களோ, தெய்வ நம்பிக்கை யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க கேது பகவானால் கெடுபலங்கள் அதிகமாக இருக்காது. சரி, இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. செவ்வாய்ங்கிறது ஒரு தைரியத்திற்கான ஒரு கிரகம், நல்ல ஒரு வீரியத்திற்கான கிரகம் அப்படின்னா ஜோதிடத்தில் செவ்வாய் தாங்க.
அதே போல் செவ்வாய்ங்கிறது நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன். அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றாலே நீண்ட ஆயுள் பலங்கிறது ஒருவருக்கு இருக்கும். நல்ல ஒரு செயலை வந்து கரெக்டாக செய்வாங்க. அதே போல் செவ்வாய் பலம் பெற்றவர்கள் ஜாதகத்தில் நல்ல பஞ்சுவாலிட்டி உடையவங்களாக இருப்பாங்க, நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் ஜாதகத்திலலாம் செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமாக இருக்கிறதோ அவங்களுக்கு அடிக்கடி பாருங்கள் இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. பெண்களுக்கு முக்கியமாக வந்து செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமாக இருந்தால் கணவருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவங்களுக்கும் அந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சில மாறுபாடுகள் இருக்கும். அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பலம் பெற்றிருப்பது அவசியம். செவ்வாய் பலம் பெற்றவர்கள் அதிகார பதவியில் இருப்பாங்க. செவ்வாய் பலம் பெற்றவர்களை கண்டாலே மற்றவர்கள் பாருங்க ஒரு மதிப்பு மரியாதை உடையவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் பலம் பெற்றவர்களை பார்த்தாலே மற்றவர்கள் வணக்கம் சொல்கிற அளவுக்கு பாருங்க செவ்வாயினுடைய அதிகாரம் உண்டு. அதாவது சுக்கிரனை விட பாருங்க மக்கள் வசியத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நில வசதி, சொத்து வசதி, அதே போல் பாருங்க நல்ல வாகன வசதி, நல்ல கட்டிட யோகம், நல்ல தைரியம், இதெல்லாம் கட்டாயம் இயற்கையாகவே இருக்கும். சரி, இப்போ இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? செவ்வாய் பகவான் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி, யோகாதிபதி, மேலும் பாதகாதிபதி. அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் வந்து பாருங்க டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து பாருங்க குரு பகவானின் நேரடி பார்வை பெறுகிறார். அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. செவ்வாய் பகவான் யோகாதிபதி, அவர் வந்து ஐந்தாம் இடத்துல கோணமேறி வலுவா அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுகிறார். ஸ்டார்டிங்கில் பாருங்க கேது பகவானுடைய சாரத்தில் போவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் போவார். அடுத்தது சூரியனுடைய சாரத்தில் போவார். அப்போ இந்த கேது பகவானுடைய சாரத்தில் செல்லும் பொழுது பாருங்க ஒரு கொஞ்ச நாள், அதாவது இந்த ஒரு நாற்பது நாளில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் பாருங்க உங்களுக்கு சொத்து வகையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்ற மாதிரி தெரியும். ஆனால் பாருங்க நீண்ட காலமாக ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், அது மாதிரி உள்ளவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் செவ்வாய் வந்து. அடுத்தது சுக்கிரனுடைய காலில் போவார். சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய காலில் பயணம் செய்யும் போது புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் குடும்பத்தில் அழகு பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், விலையுயர்ந்த பொருள்கள் ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் கொடுக்கும். செவ்வாய் சுக்கிரனுடைய காலில் போகும்போது புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல் கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது, ஏற்கனவே எழுதாமல் இருக்கிற இடத்த எழுதுறது, இது போன்ற அதிர்ஷ்டங்களை செவ்வாய் சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொடுக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார் செவ்வாய் பகவான். அப்போ நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து கோணமேறி ஐந்தாம் இடத்துல வலுவாக அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுவது நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சொத்து வகையில் யோகத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பாருங்க நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். யாராவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். அதே போல் உங்களுடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல் பாருங்க, ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வந்து குரு பகவானுடைய பார்வை பெறுவது என்ன சொல்லப்போனால் அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான இரண்டு கிரகங்களும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறது செய்கின்ற தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். முக்கியமாக சொந்த பந்த பகையெல்லாம் மாறும் இந்த காலகட்டத்தில். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வந்து வலுப்பெறுவது, அதுவும் குரு பகவானுடைய பார்வையில் அமர்வது சிறப்பு. சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தந்தையாருக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தெரியும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் நல்ல பிரசித்தமான ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை, நல்ல அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்போ நாலாம் அதிபதியே குரு பகவான் பார்ப்பது, ஒன்பதாம் அதிபதியே குரு பகவான் பார்ப்பது, சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய இந்த குரு செவ்வாய் பார்வை நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் கொடுக்கும். அதே போல் சுக்கிரனும் பாருங்க, உங்களுக்கு டிசம்பர் ஒரு இருபது தேதிக்கு பிறகு அந்த தனுசில் அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெற இருக்கிறார். அதே போல் சூரியன் பாருங்க, டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்தே பாருங்க உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவானுடைய பார்வையில் அமர்றார். அப்போ டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நிறைய அதிர்ஷ்டங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு மாதம் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்க்க இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் பாருங்க உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும், உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீண்ட காலம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா டிசம்பர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்கி அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு இருக்கும். டிசம்பர் இருபது தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் அங்கே இருப்பது இன்னும் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல அதுவும் கோணமேறி வலுவாக கிரகங்கள் அமர்ந்த குரு பகவானுடைய பார்வை பெறுவது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு யோகம். அதாவது இதுக்கு முன்னாடி ஆகாத காரியங்கள் எல்லாம் ஆகும், இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். அதே போல் மனசில் இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும், ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வராத பணமெல்லாம் வந்து சேரும், பிள்ளைகளால் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி நல்ல ஒரு மாற்றமான டைம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து இந்த அஷ்டம சனி ராசிக்குள்ள கேது இதெல்லாம் இருந்தாலும் பாருங்கள், இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு தாக்கத்தை சிம்ம ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் எழுதுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருக்கணிதப்படி பாருங்கள், திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.